ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மருந்தே உணவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல்காரங்க வந்து நம்ம கடையில் வந்து பெப்பர் சிக்கன் செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 2 கிலோ பெப்பர் சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 கிலோ சிக்கனை எடுத்து தனியாக அலசி வச்சுருக்கோம். இப்போ 1/2 கிலோ வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பட்டை கலப்பு இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா கிராம்பு இதெல்லாம் சில பேர் கடிச்சிட்டாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அரைச்சி போடுறதுனால எல்லாருமே எல்லாமே சாப்பிட.
அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். கருவேப்பிலை 50 கிராம் வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 50 கிராம் மிளகுத்தூள், 50 கிராம் தனி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. இதுக்கு வந்து தக்காளி நம்ம சேர்க்க மாட்டோம்.
இப்போ வாங்க எப்படி செய்யறது அப்படின்றது பார்க்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவு. பெப்பர் சிக்கன் செய்யறது பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ எண்ணெய் சூடானதையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பட்டை கலப்பு கிராம்பெலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை காஞ்ச மிளகாவும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பக்கத்து அடுப்பில் வந்துட்டு நம்ம கறி தோசை சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கான மசாலா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதுதான் நம்ம கடையோட வந்து ஸ்பெஷல் டிஷ்ஷு. இதுக்கு தான் வந்து நம்ம கடைக்கு கஸ்டமர் அதிகம். ஓகே, இப்போ வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கறியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கறிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நல்லா உப்பு ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா 50 கிராம் மிளகுத்தூளும் 50 கிராம் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ கறி நல்லா வெந்து வர்றதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பெப்பர் சிக்கன் வந்து உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு தொக்கு மாதிரியே போதும் அப்படின்னா தண்ணி அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக ஊற்றிட்டு, ஆனால் அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருந்துச்சுன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் கிரேவி தேவைப்படும் கடைக்கு, அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நான் வந்து வேக விட்ருக்கேன். இப்போ வந்து பெப்பர் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆனதுக்கப்புறம் கடைசியில் இறக்கும் போது பார்த்தீங்கன்னா மிளகும் சீரகமும் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் கடைசியில் போட்டு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படுறவங்க போட்டுக்கோங்க, வேண்டாம் காரம் போதும் அப்படின்றவங்க போட வேண்டாம். இப்போ வந்து இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. மேலே எண்ணெய் திரண்டு வரும், அந்த பதத்தில் நீங்கள் இறக்கிக்கலாம். உங்களுக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா நான் சொன்ன மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கடைக்குன்றதுனால கொஞ்சம் கிரேவியை வேணுன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சமையல்லாம் வந்துட்டு நாங்கள் ஹோட்டலுக்காக கற்றுக்கிட்டது தான், யூடியூப் பார்த்து இல்லை அம்மா சொல்லி கொடுத்து பாதி கற்றுக்கிட்டது. ரெகுலராக நாங்கள் இந்த மாதிரி வீட்டில் அந்த மாதிரிலாம் செஞ்சது இல்லை. ஒன்று ஒன்றும் கடைக்காக என்ன தேவையோ அந்த மாதிரிலாம் பார்த்து செஞ்சது. ஒரு தடவை செஞ்சதுனால எங்களுக்கு இந்த பலன்லாம் வரல. நிறையா தடவை செஞ்சு கடை ஆரம்பிச்சு நிறையா தடவை செஞ்சு செஞ்சு பழகுனதுனால இந்த மாதிரி ஒரு பலனாக வருது. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ எதுவும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம் அதை.